ஜீவபாரதி, மரக்கடை பகுதியில தான் அரசியல் கட்சியினர் பிரச்சாரத்தை தொடங்குகிறார்கள். தற்போது விஜயும் இந்த பாணியை பின்பற்றி வருகிறார். அவர் என்ன பேச போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. எப்படி உற்று நோக்கப்படுகிறது?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை பொறுத்தளவுக்கு Trichy என்பது ஒரு திருப்பு முனையாக இருக்கும்ங்கிறதா அவங்களுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. கடந்த முறை 2019, 21 காலகட்டங்களில் திமுக தங்களுடைய பிரம்மாண்டமான மாநாடுகளை வந்து அங்க நடத்தியிருந்தாங்க. அதற்கு முன்பாக முன்னாள் முதலமைச்சர் திருமிகு ஜெயலலிதா அவர்களும் வந்து Trichy வந்து தேர்வு செய்து அங்க தங்களுடைய பிரச்சாரத்தை எல்லாத்தையும் முன்னெடுத்திருந்தாங்க. அதே போல ஒரு முறையைத்தான் தற்போது விஜய் வந்து கையாண்டிருக்கிறார். Trichy யை தேர்வு செய்து அதன் மூலமாக தவெகவுடைய அந்த முதல் தேர்தலானது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக வந்து இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் Trichy யை வந்து தேர்வு செய்திருக்கிறார்கள். அதே போல Trichy யை பொறுத்தளவுக்கு தொகுதிகளில் பார்க்கும்போது திமுக வந்து பலம் பொருந்திய தொகுதியாக இருக்கிறது. இரண்டு மிக முக்கியமான அமைச்சர்கள் வந்து இந்த Trichy மாவட்டத்தினுடைய அமைச்சர்களாக இருக்கிறார்கள் போது அங்க வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. திமுக அரசின் மீதான விமர்சனத்தை தான் முன்வைத்து அதிகப்படியாக விஜய் வந்து பேச போறார் அப்படிங்கிறதுலாம் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது எந்த முறையில் வந்து கையாள போகிறார் அப்படிங்கிறதான் மிக முக்கியமாக இருக்கிறது. காலை முதலே அந்த குறிப்பிட்ட மரக்கடை பகுதியில் தொண்டர்கள் வந்து குழும்பி இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த விமான நிலையத்திற்கு வந்ததுக்கு பிறகாக விஜய் வந்து அந்த ரோட் ஷோ முறையில தொடர்ச்சியாக அந்த பகுதியை கடந்து வந்திருக்கிறார். குறிப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா ரோட் ஷோக்கான அனுமதி இல்லாத பட்சத்திலும் கூட தொடர்ச்சியாக இந்த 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 வாகன பயணமானது வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அதிகப்படியான தொண்டர்கள் வந்து குழுமி இருக்கக்கூடிய நிலையில அந்த மரக்கடை பகுதியானது ஸ்தம்பித்திருக்கிறது. அதே போல பல்வேறு பகுதிகள் இந்த குறிப்பிட்ட இந்த கூட்ட நெரிசல் காரணமாக, போக்குவரத்து நெரிசல் காரணமாக மற்ற பகுதிகளிலும் தொடர்ச்சியாக அந்த போக்குவரத்து நெரிசல் வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். இதற்கு அடுத்ததாக குறிப்பிட்ட நம்ம என்ன பார்க்க வேண்டியதா இருக்கிறோம்னா, அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து மயக்கம் அடையக்கூடிய நிலையில வந்து நம்ம பார்க்கிறோம். அவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு வந்து அழைத்து சென்றுட்டு இருக்காங்க. அதே போல இதில் வந்து அரசு தரப்பு, அதாவது காவல்துறை தரப்பும் தவெக தரப்பும் பல்வேறு நிபந்தனைகள் மற்றும் அறிவுறுத்தல்களை வந்து கொடுத்திருந்தாங்க. அதை வந்து மீறக்கூடிய விதமாகத்தான் இந்த கூட்டம் இருப்பதாகத்தான் நம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல தவெகவினுடைய கொள்கை தலைவர்கள் அடங்கிய அந்த பிரச்சார கொடிகள், பேனர்கள் வந்து அந்த மரக்கடை பகுதி, Trichy உள்ளிட்ட பகுதிகளில் வந்து அதிகப்படியாக காண முடிகிறது. அதே போல இந்த பிரச்சார கூட்டத்தில் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்ணி பேச போறாருங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதே போல கடந்த காலங்களில் மாநில அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு மிக முக்கியமான பிரச்சனைகளை விஜய் வந்து தவிர்த்துட்டு வர்றார் அப்படிங்கும்போது அதற்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக வந்து பேச போறாரான்னு சொல்லி பார்க்கணும். அதிகப்படியான தொண்டர்களுடைய கூட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட காவல்துறை விதித்திருந்த அந்த நிபந்தனைகளை வந்து தவெக தரப்பு மீறி இருப்பதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இதன் காரணமாக Trichy காவல்துறை சார்பாக தவெக மீது வழக்குகள் வந்து பதியப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா அவர்கள் வந்து ஒரு உறுதிப்பாடின் அடிப்படையில் தான் அவர்களுக்கான அந்த அனுமதியானது வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாகத்தான் அந்த நிபந்தனைகள்லாம் வந்து விதிக்கப்பட்டிருந்துச்சு. நிபந்தனைகளை மீறி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தை கடந்து இந்த ஒரு மிக முக்கியமான சுற்றுப்பயணமானது வந்து தொடங்க இருக்கக்கூடிய நிலையில இதை எப்படி தவெக கையாள போகிறது, மாவட்ட காவல்துறையினர் என்ன மாதிரி வந்து அவர்களுக்கு ஒரு உத்தரவை போட போறாங்க அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதா இருக்கிறது. Trichy க்கு அடுத்தபடியாக பெரம்பூர் மற்றும் அரியலூர் ஆகிய இரண்டு மாவட்டங்கள்ல இன்றைய தினமே வந்து பிரச்சாரத்தை விஜய் வந்து திட்டமிட்டிருக்காருங்கும் போது அதை எந்த அளவுக்கு குறிப்பிட்ட அந்த நேரத்தில் வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கும்போது தொண்டர்களுடைய இத்தகைய ஒரு அதிகப்படியான தொண்டர்கள் இருக்கும்போது அவர்களை மீறி எப்படி அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு சென்று குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பிரச்சாரத்தை விஜய் முன்னெடுக்க போகிறார் அப்படிங்கிறதும் ஒரு மிக முக்கியமான ஒரு சவாலாகத்தான் தவெகவினுடைய தலைவர் முன்பு இருக்கிறது. அதே போல போலீசார் மற்றும் தவெகவினுடைய தனிப்பட்ட இந்த பாதுகாப்பு நபர்கள் வந்து இருந்தாலும் கூட தொண்டர்களை வந்து இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிட்டு நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கிறது.
ஜீவபாரதி, தற்பொழுது ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து ஒவ்வொரு பாயிண்ட் கொடுத்து அந்த இடத்துல போக்குவரத்தானது சீர்படுத்தப்பட்டு விஜய் வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்த சூழல்ல தற்பொழுது நேரமானது தாமதமாகி கொண்டு வரக்கூடிய நிலையில மேலும் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் சுமூகமாக அந்த போக்குவரத்தானது சீர் செய்வதற்கான நடவடிக்கை ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கா?
இந்த போலீசார் சொன்ன நிபந்தனைகள் வந்து மீறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அந்த சுமூகமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகருங்கிறது கொஞ்சம் பெரிய சிக்கலாக தான் இருக்க வேண்டியதா இருக்குது. Trichy விமான நிலையத்திலிருந்து தொடர்ச்சியாக அந்த போக்குவரத்து கடுமையாக ஸ்தம்பித்திருக்கக்கூடிய நிலையில முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரமும் வந்து இந்த போக்குவரத்து நெரிசலை வந்து சிக்கியிருக்கக்கூடியதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதே போல என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நிபந்தனைகள் சொன்னாலும் தொண்டர்களுடைய கூட்டம் அதிகரிக்கிறதுனால அது எல்லாமே எல்லை மீறி போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதும் இந்த நேரத்தை நம்ம குறிப்பிட்டு நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கிறது. வழக்குகள் வந்து பதிவு செய்யறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும். நம்ம இந்த இதுல வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா குறிப்பிட்ட நேரம், நிபந்தனைகள் விட்டு பல்வேறு விஷயங்களை வந்து மீறி தற்போது தவெகவினுடைய இந்த ஒரு தவெக தலைவருடைய இந்த முதல் பிரச்சார பயணம் நிலையில அதை எப்படி கையாள போகிறாருன்னு பார்க்கணும். மற்ற மாவட்டங்களுக்கு போறதே மிகப்பெரிய ஒரு சிக்கலாகத்தான் இருக்கும் அடுத்த குறிப்பிட்ட நேரத்துல போறது. ஸோ என்ன ஒரு சிக்கலா இருக்குன்னு பொறுத்திருந்தா பார்க்கணும். என்ன பேச போறாரு, அதற்கு தொண்டர்கள் இந்த ஆரவாரம் அவர்கள் ரியாக்ஷன்ஸ் கொடுக்க போறாங்க, ஆட்சியாளர்கள் அவர்கள் பேச்சுக்கு என்ன மாதிரியான ஒரு ரியாக்ஷன் கொடுத்திருந்தா பார்க்கணும்.
ஜீவபாரதி, மக்கள் மத்தியில விஜயோட உரை குறித்தான அந்த எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது?
அந்த முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி திமுக அரசு தொடர்பான பல்வேறு சிக்கல்கள், திமுக கட்சி தொடர்பான பல்வேறு சிக்கல்களை வந்து குறிப்பிட்டாலும் கூட மாவட்ட அளவிலான ஏதாவது விஷயங்களை பேச போறாரா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். தொடர்ச்சியாக காலையிலிருந்தே மாவட்ட அரசியல் சார்ந்த மாவட்ட தலைவர்கள், மாவட்ட அமைச்சர்கள் சார்ந்த ஏதாவது விஷயங்களை நம்ம குறிப்பிட்டு பேசினாதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஏரியால இந்த மாவட்டத்துல பிரச்சனை இருக்கு, அவர் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் பேசுறாரு அப்படிங்கிற அந்த ஒரு கணக்கு இருக்கும். மூலமாகத்தான் மக்கள் வந்து மக்களுடைய பிரச்சனையை விஜய் மற்றும் தவெக வந்து தெரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சக்கூடியதாகவும் இருக்கும். அதன் மூலமாக இதை வந்து கூடியதுக்கு அதாவது மாவட்ட அரசியல் அவங்களுக்கு எளிமையாகவும் இருக்கும். எதிர்பார்ப்புங்கிறது உண்மையிலுமே மிகப்பெரிய அளவில் தான் இருக்கு. என்ன மாதிரி குறிப்பிட்டு சொல்ல போறாரு, என்ன பேச, எந்த எதிர்கட்சி தலைவர் பெயர்களை குறிப்பிட்டு பேச போறாரு அப்படிங்கிறது எல்லாமே பார்க்க வேண்டியதா இருக்கிறது. இன்னுமே மக்களுடைய கனெக்ட் தவெக மாவட்ட அரசியல் அடுத்த கட்டத்தை நோக்கி இன்னும் எளிமையாக இருக்கலாம்.
ஜீவபாரதி, களத்துல விஜய் வருவதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அது குறித்து வரீங்க.
அதாவது இந்த தொடக்கத்திலிருந்தே வந்து பிரச்சார கூட்டங்கள்ல பிரச்சார பேருந்துகள் வாகனங்கள் தான் வந்து சில ஆண்டுகளாகவே பல இந்த பிரச்சாரத்துல வந்து பயன்படுத்தி வருகிறது. அதன் ஒரு மிக முக்கியமான பகுதியாக விஜய் வந்து கடந்த காலங்கள்ல இந்த மாநாடு வரும்போது, ஷூட்டிங் வரும்போது வந்து சிறிய அளவு வாகனங்களை வந்து இந்த முறை மிகப்பெரிய அளவிலான ஒரு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க இரண்டு பக்கமும் வந்து நான்கு பக்கம் வந்து சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு, அதே போல ஒலி லைட்ஸ், அதே போல மைக் சார்ந்த விஷயங்கள், அதே மிகப்பெரிய ஸ்பீக்கர் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து முடிகிறது. தற்போது அமர்ந்து அந்த தொடர்ச்சியான பயணத்தை வந்து மேற்கொண்ட விஜய் குறிப்பிட்ட அந்த பாயிண்ட்டுக்கு வந்ததற்காக நேரடியாக, அதாவது இந்த ஓப்பன் இதுல வந்து மேல அந்த பேருந்தின் மீது ஏறி தொண்டர்களுக்கு கையசைத்து அதுக்கு பிறகாக தன்னுடைய அந்த பேச்சுக்களை வந்து தொடங்குவார் அப்படிங்கிறதான் ஒரு எதிர்பார்ப்பா இருக்கிறது. அதன் அடிப்படையில தான் அந்த ஒரு வாகனம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்கள்ல வாகனத்திலிருந்து இறங்கி அந்த மேடைகள்ல வந்து கூட்டணி தலைவர்கள் வந்து பேசக்கூடியதை நம்ம பார்த்திருக்கோம். இந்த முறை அது இல்லாமல் நேரடியாக அந்த பேருந்துகள்லேயே வந்து பேசக்கூடியதாகத்தான் தொடர்ச்சியாக பல்வேறு தலைவர்கள் அத்தகைய ஒரு ஏற்பாடுகளை வந்து செய்யறாங்க. அதே போலதான் விஜயும் இந்த முறை வந்து பின்பற்றி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எளிமையாவே வந்து தலைவர்கள் இத்தகைய ஒரு நடைமுறையை தான் வந்து வச்சுட்டு இருக்காங்க.
ஜீவபாரதி, மக்களின் கூட்டம் தற்பொழுது அதிகரித்து காணப்படுகிறது. இது எதிர்பார்க்கப்பட்ட மக்கள் கூட்டம் தானா? கூடுதல் விவரம்.
இல்ல, அவங்க தவெகவினுடைய எதிர்பார்ப்பே வந்து மக்கள் அதிக அளவுல கூடுவாங்க, அதை எப்படி நம்ம எதிர்கொள்ள போறோம், எப்படி வந்து கையாள போறோம் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது. கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டாலும் கூட அதை எப்படி தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதும் இருக்கு. கடந்த 5 மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ச்சியாக 5-6 மணி நேரத்துக்கு மேலாக இந்த மரக்கடை பகுதிகளில் வந்து தவெகவினுடைய தொண்டர்கள் வந்து குழுமி இருக்கக்கூடிய நிலையில அவர்களை எப்படி கட்டுப்படுத்தி அவர்களை எப்படி வழிபடுத்தி அங்க வந்து நிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது. அதை வந்து போலீசார் தரப்பினர் வந்து கையாண்டாலும் கூட தவெகவினர் வந்து அது எந்த அளவுக்கு கையாள முடியும் அப்படிங்கிறதும் ஒரு சிக்கலாக இருக்கிறது. பேருந்துகள் மூலமாக அந்த பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட பேருந்துகள் மூலமாக விஜய் தங்களுடைய அந்த பிரச்சாரம் சார்ந்த விஷயங்களை வந்து முன்னெடுத்தாலும் கூட களத்தில், அதாவது சாலைகள்லையும் அந்த குறிப்பிட்ட பாயிண்ட்லயும் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அதிக அளவில் குழும்புறதுனால அங்க கூட்ட நெரிசல் உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் வந்து இருக்கும். அதை எப்படி கையாண்டு விஜய் வர வரைக்கும் இந்த கூட்டத்தை தக்க வைத்து அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை எந்த அளவுக்கு பூர்த்தி செய்வார் அப்படிங்கிறதும் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது. அதை வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையா இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் என்ன மாதிரியான நிபந்தனைகள், அறிவுறுத்தல்கள் வந்து வழங்கினாலும் கூட அதை மீறித்தான் அங்க வந்து கூட்டம் கூடியிருக்கிறது, அந்த சம்பவமானது வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட்டு நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கிறது. விஜயனுடைய இந்த வருகை மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தாலும் கூட இந்த கூட்டம் தான் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்கிறது. தகுந்த நேரத்திற்கு அவர்கள் திட்டமிட்ட அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு வந்து போக முடியாது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக தற்போது விஜய் முன்பு இருக்கிறது.
ஜீவபாரதி, காவல்துறை தரப்பிலிருந்து 21 நிபந்தனைகளானது விதிக்கப்பட்டிருந்த சூழல்ல தற்போதைய களமானது அந்த 21 நிபந்தனைகளுக்கும் உட்பட்டதாக அமைந்திருக்கிறதா?
21 நிபந்தனைகள் வந்து மீறப்பட்டிருக்கிறதா நம்ம சொல்லணும். எல்லா வகையிலையும் மிகப்பெரிய அளவுல அந்த நிபந்தனைகள் வந்து மீறப்பட்டுதான் இருக்கு. குறிப்பிட்ட பகுதிகளில் பகுதியில குறிப்பிட்ட நேரத்துல பேசணுங்கிறது தொடர்ச்சியாக போலீசார் விதித்த ஒரு நிபந்தனையாக இருந்தது. ஆனால் 10:30 மணி அளவில் அந்த பேச்சுக்கள் வந்து தொடங்கப்படணும், 11 மணிக்கு முடிக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு வர்றதுக்கே வந்து 12:30 மணி வந்து இது எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல தொண்டர்கள் அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரிக் போஸ்டோ இல்லை மரங்கள் சார்ந்த அந்த ஒரு பகுதிகளில் வந்து ஏறக்கூடாதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதே போல ஒரு வண்டி வாகனங்கள் இருக்கு அப்படின்னா மீறி ஏறி ஆரவாரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து மீறப்பட்டிருக்கு.
போலீசாரினுடைய அந்த குறிப்பிட்ட நிபந்தனைகள் வந்து மீறப்பட்டதாகத்தான் நாம் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. தாவேக்காவினரும் வந்து அதற்குள் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அதிகப்படியான தொண்டர்களுடைய வருகையின் காரணமாக அந்த நிபந்தனைகள் மீறப்பட்டிருக்கு. தவெகவினர் சொன்ன அந்த அறிவுரைகளுமே வந்து மீறப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இதுல நம்ம குறிப்பிட்டு பார்க்கலாம். தொடர்ந்து தொண்டர்களுடைய ஆரவாரத்திற்கு மத்தியில் விஜயனுடைய மரக்கடை அந்த பகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டை சாலை வந்து போக்குவரத்தானது வந்து முடங்கி இருக்கு அப்படிங்கிற சொல்ல வேண்டியதா இருக்கிறது. மாற்று வாகனங்கள் திருச்சியிலிருந்து பல்வேறு பகுதியில வந்து வாகனம் வந்து விடப்பட்டிருக்கிறது.
ஜீவபாரதி, தற்பொழுது மரக்கடை பகுதிக்கும் விஜய் இருக்கக்கூடிய பகுதிக்கும் எவ்வளவு தூரமாக இருக்கிறது? சரியாக எத்தனை மணிக்கு அவர் வந்தடையக்கூடும்?
12 மணிக்கு வந்து வந்தடையப்படும் அப்படின்னு சொல்றாங்க. 8 கிலோமீட்டர் பக்கம் சொல்லியிருந்தாலும் கூட அவருடைய இந்த விமான பயணமானது வந்து 8:50 மணிக்கு வந்து சென்னையிலிருந்து தொடங்கி இருந்துச்சு. 9:30 மணி அளவில் வந்து விஜய் வந்து திருச்சி அடைந்தாலும் கூட அங்கிருந்து வருவதற்கு அதிகபட்சம் ஒரு மணி நேரம் எடுக்கக்கூடும் அப்படின்னு தான் வந்து பார்க்கப்பட்டிருந்துச்சு. ஆனா அந்த ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது தாண்டி தற்போது கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பக்கம் வந்து வந்திருக்கு. 12:30 மணி அளவில் அவர் அந்த குறிப்பிட்ட மரக்கடை பகுதிக்கு வந்து வரக்கூடும். ரோட் ஷோங்கிறது கூடாது, அதே போல வாகனம் வந்து பின்தொடர்ந்து வரக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எல்லாமே வந்து அது மீறப்பட்டிருக்கு. தாவேக்காவினுடைய இந்த மாவட்ட பொறுப்பாளர்களே என்ன செய்வது என்பது தெரியாமல் தான் வந்து ஒரு சிக்கி திணறி இருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். தொடர்ச்சியாக அவருடைய வாகனத்தை பின்தொடர்ந்தும் அதே போல 2 பகுதிகளிலும் வந்து மக்கள் அதிக அளவுல குழுமி தொடர்ச்சியாக அவர்களை வரவேற்கக்கூடிய காட்சிகளைத்தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ஜீவபாரதி.